அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். வரும் வெள்ளிக்கிழமை எப்படியாவது நான் சொல்லக்கூடிய சூட்சமமான தெய்வ ஆகர்ஷண பொருட்களை வாங்கிருங்க. இது வாங்குவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும், எதிர்பாராத பணவரவை தரும். என்ன பண்ணணும் முழுமையா பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் வெள்ளிக்கிழமை நவராத்திரியோட ரெண்டாவது நாள் வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். இது ஒரு சக்தி மிக்க தெய்வீகமான ஒரு நன்னாள். சுக்கிர நாள்ல சுக்கிரனுக்கான ஆகர்ஷண பொருட்களை வாங்கினா நமக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஸோ மூன்றாம் பிறை தரிசனமும் அதற்கான தன்மை தான். அதனால வரும் வெள்ளிக்கிழமை நீங்க வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள கல்லுப்பு வாங்குங்க. அதற்கப்புறம் ஏழு மணிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள வெள்ளி முடிஞ்சா வாங்குங்க, இல்லைன்னா தயிர் வாங்கிக்கங்க. ஓகேங்களா? வாங்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து பூஜை ரூம்ல அந்த தயிரை ஒரு கிண்ணத்துல ஊற்றி வச்சுட்டு, அந்த கல்லுப்பு ஒரு கிண்ணத்துல போட்டு சாமி கிட்ட வச்சுட்டு, ஒரு குத்து விளக்குக்கு மல்லிகைப்பூ வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு மகாலட்சுமிக்கான மந்திரங்களை ஜபம் செய்யலாம். மகாலட்சுமி அஷ்டகத்தை சொல்லலாம். இல்லைன்னா நாம் அனைவருக்கும் தெரிந்த மந்திரமான சர்வமங்கள மாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே என்கின்ற மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை ஜபம் செய்யுங்கள். செய்த பிறகு நீங்க அந்த கல்லுப்பு மேல ஒரு அஞ்சு ரூபாய் காசு வச்சிருங்க. அந்த தயிர் அங்கேயே இருக்கட்டும். அடுத்த நாள் அந்த கல்லுப்பு அஞ்சு ரூபாய் காசையும் கொண்டு போய் உங்களோட கல்லுப்பு வச்சு வீட்டில் பயன்படுத்துவீங்களா சமையலுக்கு, அதை அப்படியே வச்சிருங்க. புரிஞ்சுதுங்களா? அந்த தயிரை எடுத்து முகத்துல நல்லா தேய்ச்சி, இரவு நேரமே படுக்க போறதுக்கு முன்னாடி தயிரை எடுத்து முகத்துல நல்லா தேய்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு குளிச்சுட்டோ அல்லது முகம் கழுவிட்டோ போய் தூங்குங்க. இதை செய்வதன் மூலமாக முகவசியம் கிடைக்கும், தனவசியம் கிடைக்கும், சுக்கிரனின் ஆற்றல்கள் கிடைக்கும். வரும் வெள்ளிக்கிழமை இதை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். வரும் வெள்ளிக்கிழமை ஆண்கள் வெள்ளை நிற ஆடையை அணியுங்கள், பெண்கள் மஞ்சள் நிற ஆடையை அணிந்து இந்த வழிபாட்டை செய்வது ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வாய்ப்பு இருக்கிறவங்க வெள்ளி காசு அன்றைய தினத்துல வாங்குங்க. உங்க வாழ்க்கையில நீண்ட காலமாக தடையாக இருக்கக்கூடிய செல்வம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். இதை கண்டிப்பாக செய்யுங்கள், நல்லது நடக்கும். யார் செய்ய போறீங்க? மூன்று அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம மாலை ஆறு நாற்பத்தஞ்சுல இருந்து ஏழு முப்பதுக்குள்ள மேற்கு திசையில ஆனந்தமாய் வெளிப்படுத்தக்கூடிய சந்திரனை, நவராத்திரி சந்திரன் என்பது நவசக்தி சந்திரன் என்று சொல்வார்கள். சந்திரனை பார்த்து வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் சந்திர தேவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையும், ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையும் ஜபம் செய்து மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் வேண்டுவது நன்மையை தரும். வீட்டில் குழந்தை இருந்தாங்கன்னா இந்த வேண்டுதலுக்கு பிறகு பச்சரிசி எடுத்து தலையை சுத்தி மேற்கு திசையில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு தூவி விடுங்கள். எதிர்பாராத நன்மை கிடைக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன். வரும் சனிக்கிழமை சென்னையில் என்னை தனிப்பட்ட முறையில் நீங்கள் சந்திக்கலாம். தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஜாதக ஜோதிட ஆருட முறைகளை உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் உடனடியாக எளிய பரிகாரங்கள் மூலமாக தீர்வுகள் தரப்படும். என்னை சந்திக்க கீழ் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மிக மிக அதிகமான நபர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க வரும் அக்டோபர் ஆறாம் தேதி தொழிலில், வியாபாரத்தில், செல்வத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரி செய்யக்கூடிய தாந்திரிக மாந்திரிக யா எந்திரங்கள் மூலமாக பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பிஸ்னஸ் மந்த்ராங்கிற ஒரு பயிற்சி வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இதை கற்றுக்கொள்வதன் மூலமாக உங்கள் வீட்டு கணவருக்கு ஏற்படக்கூடிய வியாபார தடைகள், செல்வத் தடைகள், திஷ்டிகள், பொறாமை பார்வைகள் எல்லாமே காணாமல் போகும். வேலைக்கு போறவங்க கற்றுக்கொள்றதின் மூலமாக மிக விரைவில் ஒரு வியாபாரத்துக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் இருக்கிறவங்க கற்றுக்கொள்வதன் மூலமாக உங்க தொழில் சார்ந்திருக்கக்கூடிய தடைகள் சரியாகும், கடன்கள் சரியாகும், சத்துருக்கள் சரியாவார்கள், போட்டியாளர்கள் வெல்வீர்கள். இந்த அற்புதமான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.